இப்படி அநியாயமா பால மாத்தி நாங்க ஜெயிக்கணும்னு இருந்த மேட்ச போய் எங்களை தோக்கடிச்சிட்டீங்களேப்பா. இப்படிதாங்க ஸ்ரீலங்கா விசஸ் இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் முடிஞ்ச உடனே ஸ்ரீலங்காவோட பிளேயரான angelo mathews வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல ஸ்ரீலங்கா கடைசி வரைக்கும் போராடியுமே கூட இந்த ஒரு மேட்சை வந்து வின் பண்ண முடியல. இந்த ஒரு தோல்விக்கு அப்புறம் மேத்யூஸ் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மேட்சை நாங்க தோத்துருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் அம்பையர் வந்து இடையில ஒரு தப்பான விஷயத்த வந்து பண்ணதுதான். ஏன்னா இங்கிலாந்து வந்து இடையில வந்து பாலை வந்து மாத்துனாங்க. அந்த ஒரு சமயத்துல கரெக்டா பழைய பாலை வந்து மாத்தாம புது பாலை வந்து மாத்திட்டாங்க. இதனாலதான் எங்கனால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியல, அடுத்தடுத்து விக்கெட் போயிருச்சு. இதனாலதான் நாங்க ஜெயிக்க இருந்த மேட்சை போய் தோத்துட்டோம். இந்த ஒரு சதினாலதான் எங்கனால மேட்சை வின் பண்ண முடியலன்னு சொல்லி மேத்யூஸ் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காருங்க. இத வந்து சொன்ன உடனே பாலை மாத்திட்டாங்களா, என்ன ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து 236 ரன் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்தை ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து ஸ்டார்டிங்ல விக்கெட் போனாலும் மேத்யூஸும் கமிண்டு மெண்டிஸும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு சூப்பரா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டும் அப்படியே கண்டினியூ ஆச்சு. கண்டிப்பா ஸ்ரீலங்கா இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை கண்ட்ரோல்ல எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் கரெக்டா 41வது ஓவர்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கிலாந்து வந்து இல்ல எங்களுக்கு வந்து பாலை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் கிட்ட ரெக்வஸ்ட் வந்து வச்சிருக்காங்க. அந்த ஒரு சமயத்துல பாலை வந்து மாத்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ஸ்ரீலங்காவோட விக்கெட் வந்து அடுத்தடுத்து வந்து போக ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா விளையாண்டுட்டு இருந்த மேத்யூஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் விக்கெட் வந்து மள மள மளன்னு சொல்லிட்டு போய் ஸ்ரீலங்கானால ஒண்ணுமே பண்ண முடியல. இதனாலதான் மேத்யூஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு பாலை மாத்துனதுக்கு அப்புறம் தான் மொமெண்டம் வந்து சேஞ்ச் ஆச்சு, வேணும்னே வந்து நியூ பாலை வந்து மாத்திட்டாங்க, இதனாலதான் எங்கனால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியலன்னு சொல்லி இந்த மாதிரி மேத்யூஸ் வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து பாலை பழசா வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் எவ்வளவோ தூரம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல இருந்தே அடிச்சு ஆடணும், ஆனா கடைசி நேரத்துல இந்த மாதிரி பாலை வந்து மாத்திட்டாங்க, இதுதான் எங்களோட தோல்விக்கான காரணம் சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல மேத்யூஸ் அவர்கள் சொல்ற விஷயமும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா இங்கிலாந்து மேல இப்ப மட்டும் இந்த குற்றச்சாட்டு வந்து இல்ல, இதுக்கு முன்னாடி ஆசஸ் டெஸ்ட் சீரீஸ்லயும் ஒரு தடவை வந்து நியூ பாலை வந்து போட்டுட்டாங்க, வேணும்னே சதி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு குற்றச்சாட்டு வந்து வந்துச்சு. இப்ப இதை தொடர்ந்து மேத்யூஸ் அவர்களும் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. டெஸ்ட் மேட்ச்ல வந்து பால் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஏன்னா டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல வந்து நியூ பாலா இருக்கிற வரைக்கும் பவுலர்ஸ்க்கு சாதகமா இருக்கும், பால் நிறைய ஸ்விங் ஆகும், விக்கெட் எடுக்கிறதுக்கு ஈஸியா வந்து இருக்கும். ஆனா பால் பழசாக பழசாக அது வந்து பேட்ஸ்மேனுக்கு சாதகமா வந்து மாறிடும், ஈஸியா வந்து அவங்க அடிச்சு ஆடுவாங்க. சோ இந்த ஒரு கேஸ்ல தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, 80 ஓவருக்கு ஒரு தடவை தான் வந்து பாலை வந்து மாத்துவாங்க. இல்ல இடையில வந்து பாலை மாத்தணும் அப்படின்னு நினைச்சா கூட அப்ப அந்த ஒரு சமயத்துல ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 41வது ஓவர்ல பால் மாத்திருக்காங்க அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அம்பையர்ஸ் வந்து அந்த 41 ஓவருக்கு தகுந்தாப்புல எந்த பால் வந்து இருக்கு, இதுக்கு முன்னாடி ஒரு பழைய பாலை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த பால் கரெக்டா 41 ஓவர் வந்து போட்டிருக்காங்களா அப்படின்றத பார்த்து பழைய பால் அந்த ஒரு பாலை வந்து மேட்ச் பண்ற மாதிரி தான் வந்து அந்த பாலை வந்து கொடுப்பாங்க. ஆனா இந்த ஒரு கேஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா அந்த பாலுக்கு பதிலா பழைய பாலை வந்து கொடுக்காம கொஞ்சம் புது பாலை வந்து கொடுத்தாங்க. இதனாலதான் அந்த பால் வந்து அதிகமா ஸ்விங் ஆகி ஈஸியா விக்கெட் எடுக்க முடிஞ்சிருக்கு. இதனாலதான் இந்த ஒரு இஷ்யூனாலதான் எங்களால மேட்சை வின் பண்ண முடியலன்னு சொல்லி மேத்யூஸ் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.